முகம்மது அப்படிங்கிறவங்க திருநெல்வேலியிலிருந்து கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பென்ஷன் வாங்குபவர்கள் வட்டியைத்தான் பெறுகிறார்களா? அது ஹலாலானது இல்லை, ஹலாலானதா இல்லை ஹராமானதா? இரண்டாவது கேள்வி, வேலை பார்க்கும் இடத்தில் ஓனர் வட்டியை வாங்குகிறார், வட்டி வாங்க வருபவர்களிடம் எங்களிடம் ரூபாய் கொடுத்து கொடுக்க சொல்கிறார் என்றால் அந்த பாவம் நம்மை வந்து அடையுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. முதல்ல பென்ஷன் வாங்குறது வட்டியா, அது ஹலாலா ஹராமான்னு கேட்குறாங்க. பென்ஷன்ங்கிறது வட்டியை சார்ந்தது இல்லை. பென்ஷன் அப்படின்னா ஓய்வூதியத்தை தானே. நம்ம வேலை செய்கிறோம், வேலை காலம் வேலை காலம் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஊதியம் வழங்கப்படும். அதுக்கு பிறகு அதுலேருந்து ஓய்வு பெற்றதுக்கு பிறகு அது நமக்கு வந்து ஓய்வு காலத்திற்கான ஊதியம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அமௌண்ட்டை வழங்குறாங்க. இந்த இது வந்து வட்டி அடிப்படையில் வழங்கப்படுறது கிடையாது. நம்ம கடைசி கடைசியாக வாங்கின சம்பளம் எவ்வளவு, அந்த சம்பளத்தோட அதை வைத்து கொண்டு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இவ்வளவு வாங்குறாருன்னா அவர் இதுக்கு பிறகு இவ்வளவு காலம் பணியாற்றி இருக்கிறாரு, இவ்வளவு முக்கியமான பணி செஞ்சிருக்கிறாரு, அதனால அவருக்கு இவ்வளவு ஊதியம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அதுல ஒரு தொகையை நாம நிர்ணயிச்சு அவருடைய மரணம் வரைக்கும் நம்ம கொடுப்போம், அவருடைய ஓய்வு பெற்றதுக்கு பிறகான இந்த காலத்துல நமக்கு கொடுப்போம்னு அது ஃபிக்ஸ் பண்ணி வழங்கப்படுவது. நாம சம்பாதிச்சு நம்முடைய பணத்திலிருந்து எடுத்து வச்சு அதுல வேற அது ஒரு தொழில் முதலீடு செய்யப்பட்டது, அல்லது அதுக்கு ஒரு பெர்சன்டேஜ் வட்டி ஃபிக்ஸ் பண்ணப்பட்டு அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அதுல இருந்து எடுத்து கொடுக்கப்படுறது இல்லை. இது நம்முடைய வேலையை முடிகிற நேரத்துல வேலையை கால்குலேட் பண்ணி ஒரு ஒரு சம்பளத்தை கால்குலேட் பண்ணி இந்த அமௌண்ட் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த அமௌண்ட் வந்து சில நேரங்களில் மாற்றம் பெறும். எப்படி மாற்றம் பெறும்னு கேட்டால், அந்த வேலையில நாம தவறு செஞ்சோம், நாம சரியா நடந்து கொள்ளலைன்னு சொல்லி சொன்னா இந்த ஓய்வூதிய பலன்களை எல்லாம் வந்து இழக்கக்கூடிய சூழலெல்லாம் இருக்கிறது. அதனால இந்த ஓய்வூதியம் என்பது வட்டி சார்ந்த சார்புடைய நிலையில் வழங்கப்படுறது கிடையாது. எனவே அதுல ஹலாம் ஹராம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. மார்க் அடிப்படையில் அது ஏற்புடையது, ஹலாலானது தான். ரெண்டாவது அவங்களுடைய கேள்வி வந்து, வட்டி வாங்குற ஓனர்கிட்ட வேலை பார்க்குறாங்க, வட்டி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவரிடத்துல வரக்கூடிய கஸ்டமருக்கு வட்டி பணத்தை கொடுங்க வைங்கன்னு சொல்லி நம்மளை வச்சு பயன்படுத்துறாரு, இதை செய்யலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. வட்டியை தான் கொடுக்குறோம், வட்டியை தான் வாங்குகிறோம், வட்டிக்காகத்தான் இந்த இந்த ப பணியை நாம செய்கிறோம்னு சொன்னால் அதை நாம செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டால் ஒரு பாவமான காரியத்தை நாமளும் செய்யக்கூடாது, அந்த பாவமான காரியத்துக்கு உதவியும் செய்யக்கூடாது. வத்த ஆவனு அலல் பிர்ரி வத்தக்குவா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நன்மைக்கும் இறையச்சத்தின் பார்ப்பட்ட காரியத்திற்கும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள், பாவத்திற்கும் இறைவனின் வரம்புகளை மீறுகிற காரியங்களுக்கும் உதவாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப நாம ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பையத்துக்கு கொடு அப்படிங்கிறாரு. அது என்னன்னே தெரியல, அதனுடைய கொடுக்கல் வாங்கல் தெரியல, யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பொருளை கொடுக்க சொன்னாரு, ஒரு அப்படி செஞ்சோம்னா அது குற்றமாகாது, அது நமக்கு தெரியாத காரணத்தினால. ஆனா இது வட்டி தான், வட்டிக்காகத்தான் கொடுக்கப்படுகிறது, வட்டி கொடுக்கல் வாங்கலில் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்துறார் அப்படின்னு சொல்லி சொன்னா தயவு செஞ்சு உங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி காரியத்தை நான் செய்ய மாட்டேங்கிறத தெளிவுபடுத்திருங்க, விளக்கிருங்க. ஏன்னா ஒரு கா தப்புன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு உத்தரவாதமாக, அதுவும் பாவம், எவ்வளவு பெரிய பாவம், ரொம்ப கடுமையாக எச்சரிக்கப்பட்ட ஒரு பாவம், அந்த பாவத்தை என்ன பயன்படுத்தி ஒருத்தர் செய்ய சொல்றாருன்னு சொல்லி சொன்னா அதுக்கு நான் உடன்பட மாட்டேன், இதை நீங்களே செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், என்னைய போய் நீங்க செய்ய வைக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முறையில கனிவான வார்த்தைகளை அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. எனவே அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தால் அதை நாம செயல்படுத்தக்கூடாது, விலகி விட வேண்டும்.